அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் எழுதின புத்தகம், அதில் ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய நோய்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்கி போடுவார் என்று சொல்லி வேதத்தில் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று சொல்லி கொடுத்திருக்கிற அருமையான வாக்கு தத்தங்களிலே இதுவும் ஒன்று. இஸ்ரவேலருக்கு வருகிற எந்த வியாதியும் உனக்கு வராது, அதெல்லாம் நான் விலக்கி போடுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்குமாக இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா வைத்தியர்களுக்கும், எல்லா மருந்து மாத்திரை, எல்லா மருத்துவ கருவிகளுக்கும் மேலானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் தான் டாக்டரால் மருந்து அவங்க வைத்தியம் பார்க்க முடியும். நம்முடைய சரீரத்துக்கு உள்ளே இருக்கிற காரியங்களை பார்க்கணும்னு சொன்னால் அவங்க எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், ஸ்கேன் எடுக்கணும், இப்படி பலவிதமான காரியங்களை வைத்திருக்கிறாங்க. இதுதான் மனுஷனால் செய்யக்கூடியவைகள். ஆண்டவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வியாதி, அதில் இருந்து இன்றைக்கு உங்களை ஆண்டவர் சுகமாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம தேவ சமூகத்திற்கு போய் ஆண்டவரால் கூடாதது ஒன்றும் இல்லை என்கிறதான வசனத்தை விசுவாசிங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கொடிய வியாதியில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் டாக்டரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, ஒருவேளை நம்ம அநேக முறை கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். டாக்டர் சொல்லுவாங்க, எங்களால் முடிந்ததெல்லாம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், செய்துட்டோம், இனி கடவுளுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக the last choice கடவுள் அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு நேராக போய், ஆண்டவரே உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லைப்பா, உங்களால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லி எதெல்லாம் குறித்து நீங்கள் கலங்கிக்கிட்டு இருக்கிறீங்களோ, வேதனையோடு இருக்கிறீங்களோ, இதில் எனக்கு சுகம் வேண்டும், பல ஆண்டுகளாக நான் ஜெபித்துட்டு இருக்கிறேன், ஆண்டவர் சுகம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்களா? ஐயோ இது கிடைக்காதோன்னு சொல்லி அவிசுவாசத்தோடு கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சகல நோய்களையும் உன்னிடத்திலிருந்து நான் விலக்குவேன். இஸ்ரவேல் மக்களுக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. இந்த வசனங்களை பிடித்து, ஆண்டவரே நீங்க எங்களுக்குன்னு சொல்லி உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி இந்த இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்திருக்கீங்க, என் வாழ்க்கையில தாங்க, என் குடும்பத்துல தாங்க, மனைவிக்கு பிள்ளைகளுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு ஆண்டவர் பரிபூர்ணமான சுகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குவீராக. பலவீனங்கள் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினால கொடிய வியாதிகள் மறையும் போகும்படியாக, சுகம் உண்டாகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அற்புதங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.